Ayyappa சுவாமியை காணச் செல்வோர் பக்தி சிரத்தையோடு ஆச்சார அனுஷ்டானங்களை கடைபிடித்தால் மட்டுமே அவருக்கு ஐயனினுடைய அருள் கிடைக்கும் என்று நம்முடைய முன்னோர்கள் சில பல விதிகளை வகுத்து வைத்தார்கள். என்ன காரணம்? பக்தர்களினுடைய உடலும் உள்ளமும் உறுதியாக இருக்கவும் பக்தி பாதையில நடந்து பண்புள்ளவர்களாகவும் அவர்கள் விளங்க வேண்டும் என்பதற்காகத்தான். தெய்வ பக்தி, நல்ல ஆரோக்கியம், நட்பண்புகள், பிறரிடம் பேதமில்லா மனம், இவைதானே ஒருவருக்கு வாழ்வில வளத்தையும் நலத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். அப்போ அவை எல்லாம் நம்மிடம் இருந்தால் அவருடைய வாழ்வில வளமும் நலமும் தானாகவே சேரும், ஆனந்தமும் இறையருளும் நிறைந்திருக்கும். அதனால்தான் சில பல சிரமமான விதிமுறைகளை கடைபிடிக்க சொல்லி நம்முடைய முன்னோர்கள் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். அப்படி மாலை அணிந்து ஐயப்பனை தேடி செல்லுகிற பொழுது செல்லுகிற வழியிலே இருக்கக்கூடிய சில பல இடங்களை நாம் வழிபாடு செய்து அங்கே இருக்கக்கூடிய வழிபாட்டு முறைகளை நாம் கடைபிடித்து செல்ல வேண்டும். அப்படி பார்க்கிற பொழுது எரிமேலி, காளகட்டி, அழுதைமலை, கரிமலை, அடுத்து பம்பா நதி. தர்மசாஸ்தா ஹரிஹரனாக மணிகண்டனாக பூவுலகில் அவதாரம் செய்த இடம் பம்பா நதி. ஐயப்பனை பந்தளராஜன் கண்டெடுத்ததும் இந்த பம்பா நதியில் இருந்ததா. அதனால் பக்தர்கள் கண்டிப்பாக இந்த இடத்துல ஒரு நாள் இரவு தங்க வேண்டும் என்பது ஐதீகமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கேயே அடுப்பு மூட்டி உணவு சமைத்து நடக்கக்கூடிய விருந்துல எந்த வடிவிலாவது ஐயப்பனும் வந்து கலந்து கொள்வார் என்பது நம்பிக்கையாக இருக்கிறது. அந்த விருந்துக்கு பம்பா சக்தி என்று பெயர். அங்கே மூடப்படக்கூடிய அடுப்பின் சாம்பலை பம்பா பஸ்மம் என்று பக்தர்கள் வீட்டுக்கு எடுத்து வருகிறார்கள். பம்பா நதியை கடந்தால் நீலிமலை. பம்பையிலிருந்து புறப்பட்டு வழியில பிள்ளையார் கோயில், ராமர் கோயில் எல்லாவற்றையும் தரிசித்து விட்டு அப்படியே நடந்தால் அடுத்து வருவதுதான் நீலிமலை அடிவாரம் என்கிறார்கள் பெரியோர்கள். பந்தளராஜா பரம்பரையில வந்த ஒருவர் அங்கே இருப்பாராம். அவர் பக்தர்களுக்கு ஆசி கொடுப்பாராம். மறக்காமல் அவரிடம் ஆசி பெற்றுக் கொள்ள வேண்டுமாம். ஐயப்பனினுடைய வம்சத்துல வந்தவர் என்றால் எவ்வளவு பெருமை. அவரிடம் ஆசி பெறுவது நமக்கு பெருமைதானே. முக்கியமான விஷயம், நீலிமலை ஏற்றமும் இறக்கமும் மிகவும் கடினமாக இருக்கும். அதனால் அனுபவமிக்கவர்களினுடைய ஆலோசனைகளையும் வழிகாட்டலையும் அலட்சியம் செய்யாமல் கேட்டு நாம் ஏற வேண்டும் சொல்லுகிறார்கள் பெரியோர்கள். அடுத்து அப்பாச்சி மேடு. நீலிமலை இறக்கத்துல அப்பாச்சி மேடு. அங்கே அப்பாச்சி குழி என்று ஒரு பெரிய பள்ளம் இருக்குமாம். அந்த பள்ளத்துல கன்னிச்சாமிகள் மாவுருண்டைகளை தூக்கி எறிவது அவசியமாம். நம்மை பின்தொடர்ந்து துர்தேவதை எதுவும் வந்துவிடாமல் இருப்பதற்காக செய்ய வேண்டிய வழிபாடு, அதனை தவிர்க்காமல் செய்ய வேண்டும் என்கிறார்கள் பெரியோர்கள். அடுத்து சபரி பீடம். ராமபிரானை சபரி அன்னை தரிசித்த புனித தலம். சபரிமலைக்கே இந்த சபரி அன்னையனுடைய பெயர்தான். சபரி ராமச்சந்திரனுக்கு ராமருக்கு சுவையான கனிகளை கொடுத்த ராமாயண கதையை நாம் அறிவோம். அது நடந்த இடம் இந்த சபரி பீடம். அதனால் இந்த இடம் பக்திக்கும் பரிவுக்கும் எடுத்துக்காட்டாக அமைந்த தலம் என்கிறார்கள். இங்கே வருகின்ற பொழுது நிச்சயம் பக்தர்களினுடைய மனதில் ஒரு இனம் புரியாத அமைதியும் ஆனந்தமும் நிறையும் என்கிறார்கள். சபரிமாதா சூட்சும வடிவில் ஐயப்பனை தரிசித்ததும் இங்கேதானாம்.
சபரி வாழ்ந்த தலம் என்பதனால் சபரிபீடம், சரியாக சொன்னால் ஐயப்பன் வாசம் செய்யக்கூடிய சபரிமலையினுடைய தொடக்கமே இந்த சபரிபீடம் தான் என்கிறார்கள் குருசாமிகள். அடுத்து இந்த சரங்குத்தியால் பள்ளிக்கட்டை முதல் முறையாக சுமந்து வரக்கூடிய கன்னிச்சாமிகள் தங்கள் வருகையை பதிவு செய்யக்கூடிய இடம் எது என்றால் இந்த சரங்குத்தியால். கன்னிச்சாமிகள் தங்களுடைய வருகைக்கு அடையாளமாக எரிமேலியிலே இருந்து கொண்டு வந்த சரத்தினை இங்கே குத்தி வைக்க வேண்டுமாம். ஆலமரம் விழுதுவிட்டு தழைப்பது போல சரங்குத்தியில வருடா வருடம் புது புது சரங்கள் குத்தப்பட்டு தழைப்பதினால் சரங்குத்தி ஆள் என்று சொல்லக்கூடிய வழக்கம் வந்ததாம். சிலர் அங்கே ஆலமரம் ஒன்று இருந்ததாகவும் ஆதி காலத்தில் அதில்தான் சரத்தினை குத்தினார்கள் என்றும் சொல்வார்கள். ஒவ்வொரு வருடமும் புதிதாக வரக்கூடிய கன்னிச்சாமிகள் இப்படி சரத்தினை குத்துவதற்கு இன்னொரு ஐதீகமும் இருக்கிறது என்கிறார்கள். எந்த வருடம் கன்னிச்சாமிகள், அதாவது புதிய பக்தர் யாரும் என்னை தரிசிக்க வரவில்லையோ அந்த ஆண்டு உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று மாளிகைபுரத்தம்மனுக்கு ஐயப்பன் வாக்கு தந்திருக்கிறார். தன் ஆசை ஒருபோதும் நிறைவேறவே நிறைவேறாது, ஐயப்பனினுடைய பிரம்மச்சரிய விரதம் கெடாது என்கிற விஷயம் மாளிகைபுரத்தம்மனுக்கு தெரியவே தெரியாது. அதனால் ஒவ்வொரு வருஷமும் மாளிகைபுரத்தம்மன் மஞ்சமாதா அங்கே வந்து பார்ப்பாளாம். புதிய சாமிகளினுடைய வருகையை உணர்த்தக்கூடிய அந்த சரங்களை பார்த்துவிட்டு ஏக்கத்தோடு திரும்புவாளாம். கன்னிச்சாமிகள் கண்டிப்பாக சரம் குத்த வேண்டும் என்பது அதனால் தான் என்று நமக்கு பெரியோர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அடுத்து சத்திய படிகள் 18. சத்தியத்தினுடைய ரூபமான 18 படிகளின் மேல்தான் ஐயப்பன் அருளாசி புரிகிறார். அந்த படிகளில் ஏறிடக்கூடிய பக்தர்கள் பொய்யின்றி மெய்யோடு கொண்டு செல்லக்கூடிய நெய்யினால் ஐயனை அபிஷேகிக்கிறார்கள். நெய் உருகுவது போல மெய்யுருகி மனமுருகி வழிபடுகின்ற இந்த பக்தர்களுக்கு ஆனந்தமும் ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளும் நிறைந்த வாழ்வினை தந்தருள்கிறார் ஹரிஹர சுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்பன். அந்த ஆனந்த தரிசனத்தினால் மெய் சிலிர்த்து பக்தர்கள் அங்கே உரக்க குரல் எழுப்ப அது மலையெங்கும் எதிரொலிக்கிறது. அப்படி எதிரொலிக்கக்கூடிய அந்த கோஷம்தான் சுவாமியே சரணம் ஐயப்பா.